இளம் தலைமுறை ஆய்வாளர்கள் ரொம்ப முக்கியமானவர். தலித் இதழ்களிலும் வெகுஜன ஊடகங்களிலும் ஒரு சேர எழுதி வருபவர். இலக்கணம், வரலாறு, காலனி கால சமூக அரசியல் உள்ளிட்டவற்றை இவரது ஆய்வு பகுதியாக குறிப்பிடலாம். தொடர்ந்து ஆய்வு செய்து வரும் இளம் தலைமுறை எழுத்தாளர்கள் மிக முக்கியமான ஞா குருசாமி அவர்களை உங்களுடைய கரகோஷத்துடன் அவரை நான் வந்து அழைக்கிறேன். வாங்க குருசாமி. அடுத்ததாக அழைக்க போகிறவங்க வந்து காலனி காலத்து பெண்களின் சுகாதாரம் குறித்தும் அதில் விளிம்பு நிலை பெண்கள் குறித்தும் தொடர்ந்து ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்று வருபவர். அவையல்லாமல் தனது எல்லா ஆய்வையும் தலித் நலன் சார்ந்து எழுதி வரும் இளம் எழுத்தாளர் மா காமாட்சி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். காமாட்சி, ஏன் அந்த பக்கம் யாருமே அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கீங்க? யா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேச போகிறாங்க. இதில் வந்து ரெண்டு பேரும் ஒரே தலைப்பில் இல்லை, ரொம்ப நெருக்கமான தலைப்பு தான். அதனால் அவங்க பேசும்போது அந்த தலைப்பு குறித்து நான் சொல்லலாம்னு இருக்கேன். முதல்ல பேச இருக்கிற நா ஞா குருசாமி என்ன தலைப்பில் பேசுகிறாருன்னா, தலித்துகளின் காலனி ஆட்சி காலத்து தொழிலும் அது இலக்கியத்தில் என்னவா பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு டாபிக்குள்ள தான் ஞா குருசாமி வந்து பேசுகிறாரு. பொதுவாகவே நம்ம தேர்ந்தெடுத்த தலைப்பு வந்து ரொம்ப எந்த அளவுக்கு நுட்பமாக, எந்த அளவுக்கு டீட்டெயிலாக, பிற மேடைகளில் எளிதில் கேட்க முடியாத, எளிதில் உரையாடலுக்கு உட்படுத்தாத தலைப்பை தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அந்த வகையில் இதுவும் அப்படிப்பட்ட ஒரு தலைப்பு தான். ஞா குருசாமியை பேச அழைக்கிறேன். குருசாமி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நீலம் பண்பாட்டு மையத்திற்கும் அதனுடைய நிறுவனர் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தலைப்பு காலனிய காலத்தில் பட்டியல் சாதிகள் அல்லது தலித்துகள் இவங்களுடைய தொழில் முயற்சிகள் என்னவாக இருந்தது, அதை காலனிய கால ஆவணங்கள் எப்படி பதிவு செய்திருக்கின்றன என்பது குறித்ததாக அமையும். இதற்காக நான் தயார் செய்த போது சில ஆவணங்களை நான் படிக்க வேண்டியிருந்தது. மேரி மைஸ் என்கிற ஒரு ரஷ்ய ஜெர்மானிய பின்புலத்திலிருந்து தொடர்ச்சியாக பெண் உரிமைகள் குறித்தும் பெண் தொழில்கள் குறித்தும் கிழக்காசிய நாடுகளில், குறிப்பாக இந்தியாவில் பெண்களுடைய தொழில் முறைகள் குறித்தும் தொடர்ச்சியாக ஆய்வுகளை நிகழ்த்திய Mary's Mize Dalit Lace Makers of Narsapuram அப்படிங்கிற ஒரு புத்தகம், ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை தழுவி ஸ்ரீ ஹர்ஷ சாய் மாதா என்கிறவர் Dalit Lace Makers of Narsapuram how they found dignity and livelihood and nineteenth century என்கிற ஒரு கட்டுரை.
டிஸ்ட்ரிக்ட் மேனுவல் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் வந்த மேரிஸ் ஹெச் என்பவர் எழுதிய அவருடைய எடிட்டில் வந்த ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் மிஸ்டர் எஃப்ஆர் ஹெமிங்வே என்பவர் எழுதிய மெட்ராஸ் டிஸ்ட்ரிக்ட் கெஜெட்டர்ஸ் அப்படின்ட்டு ஒரு பதினேழு வால்யூம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. அந்த பதினேழு வால்யூம் ரொம்ப அட்டகாசமான தொகுப்பு. அதில் பதினைந்தாவது வால்யூம் கோதாவரி டிஸ்ட்ரிக்டை பற்றிய ஒரு வால்யூம், அந்த வால்யூம். அப்புறம் doctor K Wilson lace maker of Narsapuram during the time of Jonah and Joseph, ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். அப்புறம் அப்படியே கொஞ்சம் மெல்ல வந்தோம் அப்படின்னா the guide to the history of leather அப்படிங்கிற ஒரு புத்தகம், history of leather working caste in India அப்படிங்கிற ஒரு புத்தகம், அப்புறம் கொஞ்சம் பிரிட்டிஷ் ஆவணங்கள், அப்புறம் தமிழ் இலக்கியங்கள், இவற்றையெல்லாம் மையமாக வைத்து தான் என்னுடைய உரையை இன்றைக்கு நான் வடிவமைத்திருக்கிறேன். இப்பொழுது இரண்டாயிரம் ஆண்டுகளாக அடிமையாக இருந்த சமூகம் தலித் சமூகம், ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு வந்த சமூகம் தலித் சமூகம் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆவணங்கள் இந்த கூற்றை மறுக்கக்கூடியவனாக இருக்கின்றன. ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட வந்த சமூகம் என்ற குரல் ஆண்டாண்டு காலமாக ஒலித்ததா என்றால் இல்லை. ஆண்டாண்டு காலமாக புறக்கணிக்கப்பட்ட சமூகம் என்கிற குரல் ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்டு வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அப்படி என்றால் இந்த டாக், இந்த வாய்ஸ் எப்ப வந்துச்சு அப்படின்னா, மிகச் சரியாக சொல்வதென்றால் இன்றையிலிருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது காண்டு ஆண்டு இடைவெளியில்தான் இந்த குரல் எல்லாரையும் பாதித்திருக்கிறது. தலித்துகளையும் பாதித்திருக்கிறது, தலித் அல்லாதவர்களையும் பாதித்திருக்கிறது. இப்போ தலித் தொழில் முனைவோர்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்டுகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஒரே கண்ணோட்டத்துல பார்க்க வேண்டியதில்லை, பார்க்கவும் முடியாது. அப்ப பிரிட்டிஷ் ஆவணங்களை நம்ம பார்க்கும்போது மூன்று விதமான பார்வையை வகைப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையை நாம் புரிந்து கொண்டால் தலித்துக்களினுடைய பிரச்சனைகளை அல்லது தலித்துக்களினுடைய பெருமித வாழ்வை பதிவு செய்திருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தின், இந்திய சமூகத்தினுடைய நுண் அரசியலை நாம் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய ஆவணங்களை நாம் ஒருவித வாசிப்பு முறையில் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி அறுநூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கால அல்லது காலனிய கால ஆவணங்களை வேறொரு கண்ணோட்டத்தில் வாசிக்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய ஆவணங்களை வேறொரு புரிதலில் வாசிக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆயிரத்தி அறுநூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய ஆவணங்கள் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் பேசக்கூடிய விஷயங்கள் வணிகம், வணிகம் சார்ந்த உற்பத்தி உறவுகளை பற்றி பேசக்கூடிய ஆவணங்களாக இருக்கின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை இருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் விவசாய நில உடைமை சமூகம் தொழில் சமூகமாக மாறுவதற்குரிய எத்தனிப்புகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டது, அதற்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அல்லது காலனிய கவர்மெண்ட் எப்படியெல்லாம் பின் விளைவுகளை ஏற்படுத்தி கொடுத்தது என்பதை பேசக்கூடிய ஆவணங்களாக இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து நாற்பத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய ஆவணங்கள் ஏறக்குறைய சங்கித்தன்மையிலான ஆவணங்களாக இருக்கின்றன. இந்திய சங்கிகள் அதிலேயும் புகுந்து விட்டார்கள். ஆக இந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வைத்துக்கொண்டு தலித்துகளை பார்ப்பது ஆகச்சிறந்த அபத்தம். இந்த மத்திய கால ஆவணம் என்று சொல்லுகிற ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொண்ணூறு வரை இருக்கக்கூடிய ஆவணங்களை வைத்து நாம் பார்த்தோம் என்றால் சில முக்கிய புள்ளிகளை நாம் பார்க்க முடிகிறது. ஒரிஜினலான தலித் பெருமிதங்களை பேசக்கூடிய டாக்குமெண்ட்டை நம்ம எங்க பார்க்கணும்னா ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை இருக்கக்கூடிய ஆவணங்கள் தலித் பெருமிதத்தை பேசக்கூடிய ஒரு பரிசுத்தமான ஆவணங்கள் என்று அதை நாம் சொல்ல முடியும். இப்போ தமிழ் சூழலுக்கு வருவோம். தமிழ் சூழல்ல வழக்கமா ஒரு ரெண்டு பேட்டர்ன் இருந்தது. என்ன பேட்டர்ன் அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷமா இருந்த ஒரு பேட்டர்ன் வேதத்தை மறுக்கக்கூடியது ஒன்று, இன்னொன்று வேதத்தை ஆதரிக்கக்கூடியது. இந்த ரெண்டும் இயங்கிக்கிட்டே வந்தது. ஒன்று ஆதரவு கருத்துக்கள் இருக்கும், ஒன்று எதிர்கருத்துக்கள் இருக்கும். இப்ப தலித் தரப்புல இருந்தும் தலித் அல்லாத தரப்புல இருந்தும் இங்க நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டே வந்தது. அப்ப வேதத்தை யார் ஆதரித்தார்கள் அப்படின்னா, தலித் அல்லாத தரப்பிலிருந்து வேதத்தை ஆதரித்தவர்களும் இருக்கிறார்கள், வேதத்தை எதிர்த்தவர்களும் இருக்கிறார்கள். தலித் தரப்புல இருந்து வேதத்தை எதிர்த்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இது இலக்கியத்துக்குள்ள எப்படி வருது அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூறுகள்ல அந்த எண்ணூத்தி ஐம்பதுகள் அந்த டாக்குமெண்ட் வரும்போது அந்த காலம் முக்கியமான காலம். எப்படிப்பட்ட முக்கியமான காலம் என்றால், வேளாண்மை சமூகம் அல்லது நில உடைமை சமூகம் தொழிலை நோக்கி மாறுகிறது. இப்ப அந்த தொழிலை நோக்கி மாறுகின்ற பொழுது யாரெல்லாம் நில உடைமையாளர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு அந்த ஒரு சிக்கல் வருகிறது. அந்த நில உடைமை சமூகத்திலிருந்து அவர்கள் தொழில்துறையை மாறுவதற்காக அல்லது தொழில்துறையை நோக்கி பயணிப்பதற்காக அவர்கள் எதிர்கொள்கின்ற சிக்கல்கள் அந்த காலத்தில் படைப்புகளாக தமிழில் எழுதப்பட்டன. பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அது வந்து தமிழில் முதல் நாவல் அப்படின்னு சொன்னாலும் அது நில உடைமை அல்லது வேளாண்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் எப்படி தொழில்துறையை நோக்கி நகர்கின்ற பொழுது அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப தமிழ் நாவல்கள்லேயும் தமிழ் புனைவுகள்லேயே ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, யாரை என்ன மாதிரியான சட்டகத்தை பயன்படுத்தி கொண்டு புனைவுக்குள்ள கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் இருந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து நம்ம ஜெயகாந்தன் வரைக்கும், மேலாண்மை பொன்னுச்சாமி வரைக்கும் பல எழுத்தாளர்கள்ட்ட நம்ம இந்த மாதிரியான ரெண்டு பிரேம்களை வச்சுக்கிட்டு எழுதுறத நம்ம பார்க்கிறோம். என்ன மாதிரியான ரெண்டு பிரேம் அப்படின்னா, தலித் அல்லாதவர்களை எழுதுவதற்கு இங்க ஒரு பிரேம் வச்சிருக்கிறாங்க. அது என்ன பிரேம் அப்படின்னா, ஆஹ் ஜமீன்தார், நிலக்கிழார், வட்டி தொழில் செய்கிறவர், கோயில் தர்மகர்த்தா, வள்ளல் அப்படிங்கிறதாக இந்த பிரேமை விட்டுட்டு அவங்க வெளியில வரவே மாட்டாங்க. இப்படிதான் திரும்ப திரும்ப அதை எழுதிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இந்த அவங்களுடைய நாவல்கள்ல அவங்களுடைய புனைவுகளையே பட்டியல் சாதியை பற்றி சொல்வதற்கு அவங்க என்ன பிரேம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஏவல் தொழில் செய்கிறவர்களாக, சொல்வதை சட்டென்று நம்பக்கூடியவர்களாக, எதிர்த்து பேசாதவர்களாக, குடிசைவாசிகளாக சித்தரிப்பது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரேமம் இருக்கு. ஆனா உண்மையில என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, தலித் சமூகத்துல நில உடைமையாளர்கள் இருந்திருக்கிறாங்க, வட்டி தொழில் செய்கிறவங்க இருந்திருக்கிறாங்க, ஜோதிடர்கள் இருந்திருக்கிறாங்க, கல்வியாளர்கள், வணிகர்கள், மருத்துவர்கள், தொழில் முனைவோர்கள், வள்ளல்கள் என்று ஒரு ஏராளமான பட்டியல்கள் இருக்கிறது. அனைத்தையும் காலனிய ஆவணங்கள் நமக்கு பதிவு செய்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ சில எடுத்துக்காட்டுகளை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகஸ்ட் பதினேழுல தமிழன் பத்திரிகையில அயோத்திதாசர் பறையர்கள் சமையல் கலைஞர்களாகவும் பதார்த்த வியாபாரிகளாகவும் இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பை பதிவு பண்றார். அப்புறம் மதுரை பிள்ளை கப்பல் உரிமையாளராக, கப்பல் வணிகம் செய்யக்கூடியவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பி வி சுப்பிரமணிய பிள்ளை அவருடைய தந்தை பி வெங்கடாச்சலம் அவங்கெல்லாம் சேர்ந்து பி வெங்கடாச்சலம் காண்டிமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி உலகம் முழுக்க கறி மசாலா தொழிலில் புகழ்பெற்றிருந்ததாக ஆய்வாளர் ஏ பி ராஜசேகரன் நீலம் இதழில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இது எல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல மசாலா கறி மசாலா ப்ராடக்ட் தயார் பண்ணி சர்வதேசம் முழுக்க ஆங்கிலேயர்களும் அமெரிக்க வெள்ளையர்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தயாரிப்பு நிறுவனமாக சென்னையிலிருந்து தலித்துக்கள் இயங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் காலனிய காலத்தில் தலித்துகளினுடைய தொழில் முனைவு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திகள், வாசித்த செய்திகள். இதை தாண்டி ஒரு மூன்று செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை முடிக்கலாம் இருக்கிறேன். ஒன்று, ஜரிகை தொழில், ஜரிகை லேஸ் மேக்கர், இதுல தலித்துக்களுடைய இடம் என்னவாக இருந்தது. தோல் தொழில் ரொம்ப முக்கியமான ஒரு தொழிலாக இருந்தது. அந்த தோல் தொழிலில் தலித்துக்கள், தலித் கூலிகளை பற்றி நான் பேசவில்லை, அது இப்போ பின்னாடி நம்ம பேச வேண்டியிருக்கு. தலித் தொழில் முனைவோர்களை பற்றி நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அலுமினிய தொழில். இந்த மூன்று தொழில்களை மட்டுமே நான் நிறைய பேச முடியும். இந்த மூன்று மட்டுமே இன்று நான் பேசுவதாக நினைத்திருக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுல ஆந்திராவில் கோதாவரி டெல்டாவில் நரசபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர். இதுல வந்து மாலா மாதிகா சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பான்மை பட்டியல் சாதி தலித்துக்களாக இருக்கிறார்கள். இந்த ஊர்ல நில உடைமை சாதியாக இருக்கிறவர்கள் கபு, ஆஹ் அல்லது சில பேர் இதை காபு சமூகம், காபு சாதி அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு பாதிரியார்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுல George Peer, William Bowden, Macrae இந்த மூன்று பாதிரியார்களுடைய மனைவிகள், அவங்க கத்தோலிக்கர்கள்ல வேற மிஷனரிஸ், அதனால அவங்களுக்கு மனைவிகள் உண்டு. அவங்க வழியா இந்த லேஸ் மேக்கரா ஜரிகை தொழிலை இந்த மாலா மாதிகா சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கு கொடுக்கிறார்கள். இந்த சரிகை தொழில் மூலமாக பெண்களினுடைய வாழ்க்கை தரம் எப்படி உயர்ந்தது, அவர்கள் எப்படி சுய சார்புள்ளவர்களாக இருந்தார்கள், எப்படி தொழில் முனைவோர்களாக மாறினார்கள் என்பதைத்தான் மரியா மீஸ் தன்னுடைய ஆய்வு நூலில் ரொம்ப விரிவாக பேசுகிறார். அப்போ இது தொடக்க காலத்துல என்னவா பேசப்படுது அப்படின்னா, கிறிஸ்தவத்திற்கு அவர்களை மதம் மாற்றுவதற்காக இந்த வேலையை மிஷனரிகள் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்தாலும், ஆனா இவங்க மாலா மாதிகா சமூகத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இது சுயசார்பு வாழ்க்கையை கொடுத்தது, அந்த நோக்கத்திற்காக அந்த தொழிலுக்காக நாங்கள் ஈடுபட்டமே தவிர நாங்கள் கிறிஸ்தவத்தை அதற்காகத்தான் தழுவினோம் என்பதாக இல்லை என்பதாக அவங்க கிட்ட இருந்தே பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஜோனா ஜோசப் அப்படிங்கிற ஒரே குடும்பத்தை சார்ந்த இரண்டு ஆண்கள் கைகளுக்கு மாலா மாதிகா சமூகத்தில் பெண்களிடமிருந்து அந்த சரிகை தொழில் அவங்களுக்கு மாறுது. இந்த ரெண்டு பேருமே அந்த மாலா மாதிகா சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், ஜோனா ஜோசப் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து ரொம்ப விரிவுபடுத்துறாங்க. பெண்கள்கிட்ட இருந்த தொழில்ல இவங்களும் உள்ள போய் அந்த தொழிலை விரிவுபடுத்தும் போது இவங்களுக்கு நிறைய தொழிலாளர்கள் தேவைப்படுறாங்க. பட்டியல் சாதி தொழிலாளர்களை மட்டுமே நம்பி இந்த தொழிலை விரிவுபடுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப வரும்போது இவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய கபு சமூக பெண்களிடம் போய் பேசி அவங்கள உள்ள கொண்டு வர்றாங்க. அவங்க மிகப்பெரிய ஆஹ் நில உடைமையாளர்களாக இருக்கிறாங்க, ஒரு ஆதிக்கத்தை செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். ஆனா பெண்கள் ஈஸியா அந்த தொழிலுக்கு வர்றாங்க. அவங்க இந்த தொழிலுக்கு ஏன் வர்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து வீட்டை விட்டுட்டு வெளியில போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. ஆண்கள் வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் தேவைப்படுது. அப்போ அவங்களுடைய நேரத்தை ஏதாவது ஒரு வகையில கழிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு இந்த ஜரிகை தொழில் என்பது ஒரு பொழுதுபோக்காக, ஒரு கலைநயத்தோடு ஒரு விருப்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு தொழிலாக அவங்களுக்கு தெரிஞ்சதுனால, அதையும் தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு பொரு ஒரு வாரத்துக்கு எழுபது ரூபாய் வரைக்கும் நான் சம்பளம் கொடுத்தேன், அந்த அளவுக்கு தொழில் பெருகியது என்று ஜோனா தன்னுடைய கட்டுரையில உள்ள எழுதுறாரு. அப்போ இந்த தொழில்கள் மூலமாக இந்த தொழில் இந்தியாவில் மட்டும் இல்லாம வெளிநாடுகளுடைய பல விருப்பத்திற்குரிய வேலைப்பாடுகளாக, திரைச்சிலைகளாக, ஆடைகளாக மாறி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது நம்ம ஆந்திராவுல நரசபுரத்தை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. நம்ம பிரிட்டிஷ் காலம் அப்படின்னு போகும்போது அது தமிழ் சமூகம் அப்படிங்கிற வகைமைக்குள்ள மட்டுமே நம்ம வச்சு பார்க்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய பரந்த பரப்பு. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவினுடைய பெரிய பகுதிகள், கொச்சின், திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய முக்கிய பகுதி, இதெல்லாம் சேர்ந்து தான் மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்திருக்கு. அந்த வகையில நம்ம காலனிய காலம் அப்படின்னு பார்க்கும்போது நரசபுரத்துல மாலா மாதிக சமூகத்தினுடைய உள்வட்ட பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய ஒரு தொழிலாக இந்த லேஸ் மேக்கர்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அப்புறம் வந்துட்டு தமிழ்ல முத்துமாலை கும்மி அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வந்த ஒரு புத்தகம், வெறும் இருபத்தி ரெண்டே பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதை நான் வாசிச்சுட்டு வரும்போது ஒரு இடத்துல பரங்கிக்காய் உடஞ்சு கிடக்கு, பரப்பாத்திரம் நெளிஞ்சு கிடக்கு என்று ஒரு வாசகம் வந்தது. எனக்கு வந்து ஏற்கனவே த தலித் எழுத்தாளர்கள், தலித் முன்னோடிகள் நிறைய பேசியிருக்கிறாங்க. பறக்காக்கா, பரப்பாம்பு, பறவெயில், பறநாய் இப்படிலாம் பேசியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஐடியாலஜி எனக்குள்ளேயே ஓடிட்டு இருந்ததுனால இந்த சொல் எனக்கு புதுசா இருந்தது. ஏன் இவங்க இதை அப்படி பேசணும், இப்படி ஒரு சொல் இருக்கு அப்படின்னு அந்த நூலினுடைய பின்புலத்தை பார்த்தோம்னா அது தூத்துக்குடியில மீனவ மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கும்மிப்பாட்டா இருக்குது. அந்த கும்மிப்பாட்டில் அந்த வரக்கூடிய அந்த வரியை நான் தேடி தேடி போகும்போது இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துல தமிழ்நாட்டில் இருந்த ஒரு முக்கியமானவர் வில்லியம் ஆல்பர்ட் சார்ட்டடன் என்கிற ஒரு பிரிட்டிஷ்காரர். தமிழ்நாட்டில் தொழில்துறையினுடைய முதல் இயக்குனராக அவர் தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை Chennai யில இருந்து தொழில்துறையினுடைய இயக்குனராக இருந்தார். பல தொழில்துறையை முதன் முதலாக உருவாக்கியவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இவரை கர்நாடகாவுக்கு, குறிப்பாக பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அங்கே போய் தான் சந்தன மரத்திலிருந்து சோப்பை உருவாக்க முடியும் அப்படின்னுட்டு ஒரு புதுவிதமான ஒரு உற்பத்தி முறையை கொண்டு வந்து அங்கே அப்படி தொழில் பண்றாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட், அவர் வந்து ஒரு கல்லூரி பேராசிரியராக தொடக்க காலத்தில் இருக்கிறார். அப்ப Chennai பல்கலைக்கழகத்தில் முக்கியமான நிர்வாக பொறுப்புல இருந்திருக்கிறாரு. இவருடைய ஆவணங்கள், அவருடைய கடிதங்களை எல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமான ஒரு கண்ணோட்டம், நமக்கு ஒரு ஆச்சரிய தரக்கூடிய தகவல்கள்லாம் அதுல இருக்கு. என்ன ஆச்சரியப்படக்கூடிய தகவல்கள்லாம் இருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க அவர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இருபது வரைக்கும் தலித் மக்களை முழுமையாக நம்பியவராக இருக்கிறார். அதுக்கான ஆவணங்களை அவருடைய அவருடைய காரணங்களை எல்லாம் அவர் அடுக்கிக்கிட்டே போறார். ஒரு தொழில் துறை பிரிட்டிஷ் நிர்வாகியாக இருந்துட்டு அவரு மதுரையில அவருடைய நோக்கம் என்னவா இருந்திருக்குன்னா, முல்லை பெரியாரை ஒட்டி அலுமினிய தொழிற்சாலையை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறாரு. அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. முல்லை பெரியாறு தண்ணியை பயன்படுத்தி அலுமினியத்தை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு அதுக்கு மூலப்பொருள் அலுமினியத்தையும் இந்தியன் கவர்மெண்ட் அவருக்கு கொடுக்கல. அதுக்கப்புறம் இவர் சொந்த ஊருக்கு போய் அங்கிருந்து ஒரு நூத்தி இருபது கிலோ எடையுள்ள அலுமினியத்தை கொண்டு வந்துட்டு, என்னோட செலவுலேயே நான் கொண்டு வந்திருக்கிறேன், இதை நீங்க இந்தியாவுல பாத்திரங்களாக மாத்துறதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு அப்ளை பண்றாரு. அதுக்கும் கொடுக்கல. அப்புறம் ஒரு கட்டத்துல மூணாவது அவர் அப்ளை பண்ணும்போது தான் Chennai யிலிருந்து அந்த வேலையை நீங்க செய்யலாம், பாத்திரங்களாக மாற்றுவதற்கு செய்யலாம் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கான செலவுகளை அரசாங்கம் கொடுக்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தோட பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இவர் அந்த வேலையை செய்யறாரு. அவர் செஞ்சுட்டு இந்த அலுமினிய தொழிலை உருவாக்கிட்டு அதை ஒரு பாத்திரங்களாக, சமையல் பொருட்களாக, உற்பத்தி புழங்கு பொருட்களாக அதை உருவாக்குனதுக்கு அப்புறம் அவர் பரிசோதனை செய்யக்கூடிய இடமாக அதை தொழில் ரீதியாக விருத்தி பண்ணக்கூடிய இடமாக அவர் தலித் குடியிருப்புகளை நம்பியிருக்கிறார். தலித் மக்கள்கிட்ட அந்த பாத்திரங்களை கொடுத்திருக்கிறாரு. தலித் மக்களிடமிருந்து வரக்கூடிய தொழில் உற்பத்தியாளர்களை, தொழில் முனைவோர்களை அவர் வரவேற்றிருக்கிறார். இந்த விஷயம், இந்த அலுமினிய பாத்திரங்கள் முதன் முதலாக தலித் மக்களுடைய வாழ்வோடு பின்னி பிணைந்ததால் இந்த முத்துமாலை கும்மி அலுமினிய பாத்திரத்தை பரப்பாத்திரம் என்று பதிவு செய்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தலித் அல்லாத தரப்புகளிலிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் எல்லாம் இப்படி எழுத மாட்டார்கள். அவர்களை தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொள்வதற்காகவே ஒரு தீயவர்களை உருவாக்குகிறார்கள். அதை தலித்துகளாக அவர்கள் வகிக்கிறார்கள். இந்த பொது அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். தலித் சமூகம், பொது சமூகம் அப்படின்னுட்டு. எனக்கு இந்த பொது சமூகம் அப்படிங்கிறத, அந்த பொது வார்த்தை அப்படிங்கிறதே எனக்கு வந்து ஒரு அலர்ஜியான ஒரு வார்த்தையா இருக்குது. ஏன் அலர்ஜியான வார்த்தையா இருக்குது அப்படின்னா, சமத்துவம் பேசுறவங்க தலித்துக்கலாம், நீ நானும் சமம் இல்லை அப்படின்னு பார்சியாலிட்டி பார்க்கறவங்க எப்படி பொதுவானவனா இருக்க முடியும்? அப்போ பொது சமூகம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்தும் பொழுது ஆஹ் ஒருவேளை நம்ம அவங்களுக்காக ஆடிக்கிட்டு இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துட்டுருது. அப்போ இந்த சாரிட்டன் சார்ட்டன் அப்படிங்கிறவரு அடுத்து என்ன பண்றாரு, இந்த அலுமினிய தொழிலை விட்டுட்டு அதை போதுமான அளவு அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அவர் தோலில் தொழிலுக்கு வர்றாரு. ஆஹ் இந்த தோள்கள்லாம் நிறைய இருக்குது. Thank you sir. மூணு குறிப்பு சொல்லான்றது ரெண்டு குறிப்பு தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு குறிப்பை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். இந்த தோல் பதண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. இதை இங்க இருக்கிறவங்க யாருமே முன்னெடுக்கல, அதுல காசு வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்ட குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த தொழிலை நோக்கி நம்ம போயிட்டோம்னா நம்ம கிட்ட இருக்கிற நிலம் போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனாலதான் அவங்க வரல. நிலம் போயிடுமோ அப்படிங்கிற பயம் பெரும்பாலும் இங்க ஜாதி போயிடுமோ அப்படிங்கிற பயம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? ஆஹ் இங்க நிலம் என்பது ஜாதியாகவும் ஜாதி என்பது நிலமாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இவரு இந்த தோல் தொழில் பய பதனிடுதல் அல்லது தோல் தொழிலை விருத்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவரு தலித்துகள்கிட்ட கொண்டு வர்றாரு. இஎம்எஸ் தோல் தொழில் தோல் இஎம்எஸ் தோல் நிறுவனம் அப்படின்ட்டு Chennai யில எக்மோர் பகுதியில மிக பிரம்மாண்டமாக செயல்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆண்டு அறிக்கைப்படி அப்பொழுதே அவர்கள் ஆறு கோடி ரூபாய்க்கு உலக அளவில் வர்த்தகம் பண்ணியிருக்கிறார்கள். இதெல்லாம் தலித்துக்களை பற்றி, தலித் தொழில் முனைவோர்களை பற்றி பிரிட்டிஷ் ஆவணங்கள் நமக்கு தெரியக்கூடிய செய்திகள். இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த சமூகம் என்று சொல்வது வரலாற்று பிழை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
குருசாமி கிட்டத்தட்ட அவர் பேசுனதை ஒரு சிறு நூலாகவே நம்ம தொகுக்கலாம். அந்த அளவுக்கு ஆய்வுகளோடும் தரவுகளோடும் பேசினார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள் முழுக்க நிகழ்வு நடக்க போகிறதால நிறைய பேர் பேசுனாங்கிறதால நேரம் கருதி மட்டும்தான் நம்ம வந்து இடை குறுக்கீடு செய்ய வேண்டியதாக இருந்தது.